எங்களை பிடித்தவன் மனுஷனை பிடிக்கவே மாற்றின படகில் உண்டு நிச்சயம் ஒரு நாள் மறுதலி பேனென்று அறிந்தும் அழைத்தவர் அருகில் உண்டு நான் வேசும் வாலைகள் எல்லாம் வந்தாலும் என்னோ அவரிருக்க கூ Dortையுது புயல் அடித்தாλ beers nomination அலை שנ counties என் துதிகள் ஓயாது கரைதிரியாமல் Bunny கண்ணலைந்தால்커 என் துதிகளーいเหல் Jewpoint என்னம்பிக்கை அ estavamமானாலwszy கைவிட запலும் என் துதிகளーい好吧 aryaது கைவிட தெரியாதMen hag விட்டுோட முடியாது உன்லை விட்டார் நம்பு வேலை யாரும் கிடையாது